இன்னொன்று பார்க்குறோம், பாவம் ஏன் கொடூரமானது? ஏன் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஏன் பாவம் கொடூரமானதாக இருக்கிறது? வேதத்தில் பார்க்கிறோம், ஒன்று யோவான் மூன்று எட்டுல பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாவனாக உண்டானவனாக இருக்கிறான். பிசாசினால உண்டானவன் தான் பாவம் செய்கிறான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பார்க்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம். எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல பார்க்கிறோம், உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். நம்முடைய பாவத்தை நாம் கேஷுவலாக சில வேளைகளில் செய்து விடுவோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்ம பின்னாலே இது விரட்டி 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 பிடிக்குமா. நம்ம பாவம் செய்தா அது நம்மளை விரட்டி கொண்டே இருக்குமா, அது விடவே விடாதான். நான் கிராமத்தில் இருக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். ஒரு பெரிய செல்வந்தர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் வைத்திருந்தார். திருமணம் வைத்து அந்த சர்ச்சில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அவங்க இந்த பல்லக்கில் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது எல்லாரும் வராங்க, பெரிய ஊர்வலம் தடபுடலாக எல்லாம் நடக்குது. விருந்துக்காக அவங்க இந்த ரிசப்ஷனுக்காக போய்கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது நடந்த சம்பவம், அப்பொழுது ஒரு பைத்தியக்கார லேடி, அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு லேடி, அந்த பல்லக்குக்கு முன்பாக அவள் நடந்து வந்தாளாம். இது அபுஸ் அபசகுனம் என்று ஜனங்கள் நினைச்சு அந்த தகப்பனார் ஓடி வருகிறார். நன்றாக அடிக்கிறார், தூக்கி அந்த பக்கமாக தள்ளி தூக்கி எறிகிறார். இவர்கள் திருமணம் முடிஞ்சிட்டு இவர்கள் வீட்டுக்கு செல்கிறார்கள், குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். சில வருடங்களை பாருங்க, நல்லா இருந்தது. பிள்ளைகளெல்லாம் நன்றாக பிறந்தார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீரென்று இந்த லேடிக்கு சுகவீனமானது. கொஞ்ச நாட்களில் பைத்தியமாகவே மாறிவிட்டாள். பிள்ளைகளை கவனிக்க முடியல, ஹஸ்பண்டை கவனிக்க முடியல, பைத்தியமாகவே ஓட ஆரம்பித்தாள். யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்பொழுது எல்லாம் ஊரெல்லாமே சொன்னாங்க, இந்த பிள்ளைய அடித்து உதைச்சதுனால அந்த பிள்ளையுடைய கண்ணீர் அதை க கடவுள் கேட்டு இவளுக்கு இப்படிப்பட்ட நோயை கொடுத்துருக்காங்க. நிறைய காரியங்களை நாம் அடுக்கிக் கொண்டே செல்ல முடியும். ஒரு அருமையான பிலீவர் நாங்கள் இருக்கும் பொழுது, அதாவது அண்ணனோடு இருக்கும் பொழுது, அண்ணன் ஒரு அருமையான இன்னொரு விசுவாச சகோதரன் சொன்னார், இந்த இடத்துல அட்ரஸ் இருக்கு, நீங்கள் ஜெபம் பண்ணணும். அண்ணன் இந்த பையனுக்கு கேன்சர் வந்திருக்கு. அவர் ஒரு அவங்க அப்பா ரொம்ப பிலீவர், நல்ல பிலீவர். அவருக்காக, அந்த பையனுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வரணும். அப்பொழுது அண்ணன் ஆண்டவர்கிட்ட விசாரிச்சுட்டு பை கம்பல்ஷன் இவங்கெல்லாம் போச்சுன்னதுனால போக வேண்டிய சூழ்நிலை அந்த பிலீவர் வீட்டுக்கு சென்றோம். அப்போ ஆண்டவர் சொன்னார், அங்கு தண்ணி கூட நீ குடிக்கக்கூடாது. அதையெல்லாம் அதை லைட்டாக அன்னை சொல்லிவிட்டார்கள். ஜெயரன் நம்ம அங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க, தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ இவங்கெல்லாம் பிலீவர் என்று சொன்னாங்களே என்று யோசித்து கொண்டு சென்றோம். அந்த வீட்டுக்கு சென்றோம். பெரிய பங்களா, பெரிய பணக்காரன் இந்த பிலீவர். அப்பொழுது அங்கே உள்ள சென்றோம். அந்த பிள்ளைக்கு இருக்கிற கேன்சருக்காக ஜெபித்தார்கள். ஜெபித்து விட்டு அண்ணன் சொன்னாங்க, நான் ஜெபத்தை முடிக்கும் போது நீ வெளியே போய் பைக்கை ரெடி பண்ணிடு. உடனே நான் வெளியே ஓடி சென்று பைக்கை ரெடி பண்ணேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ணன் சொன்னாங்க, நான் உடனே ஓடி வந்து ஏறிக்கொள்வேன், ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்காரு தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அவங்க சொன்னாங்க, இந்த அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம், டைனிங் ஹால் இது இருக்குது, வாங்க டேபிள் உட்காந்து. இல்லை, எங்களுக்கு அவசரமான வேலைகள் உண்டு, நாங்கள் புறப்பட்டு செல்கிறோம் என்று கிளம்பி வந்து விட்டோம். அப்பொழுது அண்ணன்ட்ட வரும்போது நான் பேசிக்கொண்டே வந்தேன். அண்ணன் முதல்ல மௌனம் காத்தார்கள். அதுக்கு பிறகு சொன்னாங்க, எப்பா இவன் பிலீவர் தான், முதல்ல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையிலே பாவம் செய்ய ஆரம்பித்தான். அவன் நிறுவனத்திலே வேலை பார்க்கும் பெண்களை அவன் வேசித்தனம் செய்யும்படியாக கம்பல் பண்ணான். அதனால பாரு, இவனுடைய பாவம் இவன் பிள்ளைக்கு நோயாக வந்துவிட்டது. அதனால இன்னும் ஆண்டவரை சொல்லிட்டாருமா, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல மரித்து போய்விடுவான். அதை போலவே அந்த பையன் சிறுவன் மரித்து போய்விட்டான். கர்த்தர் நம்ம பாவம் செய்யும் பொழுது அவற்றின் தண்டனையை நாம் அதை அனுபவிக்கிறோம். யாத்திராகமம் இருபதாம் அதி அதிகாரம் ஐந்தாம் வசனம், எண்ணாகமம் பதினாலு பதினேழு, உபாகமம் ஐந்து ஒன்பதுல பார்க்குறோம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார்.
நம்ம எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய பிதாக்கள் பண்ண தப்பு, அவருடைய சாபங்கள், அவங்க பண்ண தப்புனால நாம் விசாரிக்கப்படுகிறோம். ஒரு விசை அண்ணன் இதை குறித்து பேசிக்கொண்டே இருந்தோம். அப்பொழுது ஒரு குடும்பத்தில், ஒவ்வொரு குடும்பத்தில், அந்த ஒரு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் நிறையா சின்ன சின்ன குடும்பங்கள் உண்டு. எல்லா குடும்பத்திலையும் ஒருத்தர் வந்து பைத்தியமாக மாறி போவார், ஏதாவது புத்தி சுவாதீனம் இல்லாத பிள்ளையாக இருப்பார். ஓ, இதை குறித்து நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம், வீட்டில் பேசிக்கொண்டே இருப்போம். அப்பொழுது அண்ணன் சொன்ன காரியம், இந்த மனிதன், இந்த பிள்ளைகளுடைய தாத்தா ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தான். பதவியில் இருக்கும்போது நல்ல வசதியாக இருந்தான். அதனால் துணிகரமாக அவன் என்னை அறியாதவன் துணிகரமாக விபச்சாரம் செய்தான். கடைசியில் ஒரு பிள்ளைய அந்த பைத்தியக்கார பிள்ளை என்று தெரிந்தும் அறிந்தும் கெடுத்து போட்டு விட்டான். அதனால் அந்த சாபம் இந்த குடும்பங்கள் மேலே எல்லார் மேலேயும் வந்து எல்லா வீட்லேயும் அவனுடைய பாவத்தை இவர்கள் சுமக்கிறார்கள். மூன்று தலைமுறைகளின் ஒரு தலைமுறை கழிச்சுன்னா தான் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். இப்படியாக எல்லாவற்றுக்கும் ஒரு தண்டனை உண்டு. அவர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு குடும்பத்திலே அவர்கள் ஒரு பிரேயர் ரிக்வஸ்ட் வச்சாங்க. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க மாட்டேங்கி, அந்த வேலை கிடைக்க மாட்டேங்க, என் பையங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, சரியான வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வேலைக்கு போகவே மாட்டேங்காங்க. அதிக நாள் இதற்காக வீலா ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், இந்த பிள்ளைகளுடைய தகப்பன் நல்ல வசதி உள்ளவன், பெரிய பணக்காரனாக இருந்தான். ஆனால் அவன் என்ன செய்தான், ஒரு நாள் கீழே வேலை பார்க்குற ஒரு மனிதனை அவன் ரொம்ப, அதாவது ஒண்ட ஒண்ட அடிச்சான் என்று சொல்வார்கள். அப்படியாக அவன் பிழைப்புக்கு கூட வழி இல்லாதபடிக்கு அவன் இன்னொரு இடத்துல ஓடி பார்த்தான், அப்பவும் விடலை. அப்படியாக ஒண்ட ஒண்ட அடிச்சதுனால அந்த சாபம், அந்த பையனுடைய கண்ணீர் இந்த குடும்பத்தின் மேலே வந்து இறங்கி இருக்குது. அதனால தான் அவன் பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்குமே சரியான வேலைகள் இல்லாதபடிக்கு அங்கு மாறி போய்விட்டது. அந்த மனிதனை பாருங்க, அவனும் கீழே கீழே இறங்கி போய்விட்டான். அதனால நாம் பெருமையாக இல்லாதபடிக்கு நாம் எல்லாவற்றிலுமே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இன்னொன்று, இன்னொரு குடும்பத்தில் ஒரு தடவை நாங்கள் நானும் பீலாவும் போயிருந்தோம். அப்போ அவங்க ஷேர் பண்ணி கொண்டிருந்தார்கள். என்னுடைய மகா அவள் நன்றாக படித்திருக்கிறாள், நல்ல வேலை பார்க்கா. ஆனால் அவள் எந்த வரனை வந்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிதா. வயது கடந்து போய்கொண்டே இருக்குது, என்னவென்று தெரியவில்லை. ஆண்டவர்கிட்ட ரெண்டு பேரும் நல்ல பிலீவர்ஸ், ரெண்டு பேரும் ஊழியம் செய்கிறவங்க, அபிஷேகம் பெறவில்லை, ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் பிள்ளைகள். அதனால என்னவென்று தெரியவில்லை. ஜோ ஜெபத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வீட்டுக்கு வந்து ஜெபிக்கும் பொழுது அந்த மனிதனை குறித்து சொன்னார். அந்த சகோதரனுடைய தகப்பன், அவன் ஒரு சாதாரண வேலை செய்தவன், சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவன். ஆனால் அந்த பையன் வந்து நல்ல பெரிய படிப்பு படித்தான். படித்த உடனே நல்ல பெரிய வேலை கிடைச்சிது. அந்த தகப்பனுக்கு ஒரு ஆசை, நம்ம நம்ம பிள்ளைக்கு அவன் கொஞ்சம் நல்லா ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கான், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மகளை நம்ம திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதற்கென்று ஆசைப்பட்டார். அதிகமாக முயற்சி எடுத்து கொண்டிருந்தாராம், அதற்காக தேடிக்கொண்டிருந்தாராம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அந்த சகோதரனுக்கு என்ன பண்ணாங்களாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்களும் பிலீவர்ஸ், அவங்கெல்லாம் சொன்னாங்களாம், இந்த வீட்டிலே ஒரு சகோதரி உண்டு, ஒரு அருமையான பெண் உண்டு, அவர்கள் ஊழியத்துக்கும் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, அவர்களை நீங்கள் திருமணம் செய்யலாம் என்று. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸு கூட வந்தாங்க. இந்த சகோதரனும் சென்றார். அந்த வீட்டுக்கு சென்ற உடனே அவங்க அவங்கள இவங்க இவருக்கு அவங்களெல்லாம் பிடிச்சிருந்தது, ஃபேமிலி பிடிச்சிருந்தது. அவர் கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டார், இதுதான் அவராகவே. அப்போ திடீரென்று ஃபோன் பண்ணி அந்த தகப்பனுக்கு சொன்னாராம். அந்த தகப்பன், ஏப்பா இந்த இடத்துல நாங்கள் என்கேஜ்மெண்ட்டை வச்சுருக்கிறோம், நீங்கள் அங்கே வாங்க. தகப்பனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு வந்தோடனே தகப்பன் கண்ணீர் வடித்தானாம், அழுதானாம்.
பாருங்க, இவர்களெல்லாம் பிலீவர்ஸ் தான், நன்றாக ஊழியம் செய்கிறாங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு இந்த தகப்பனுடைய கண்ணீர் அங்கு நின்று அதை கேட்டுக்கொண்டிருந்தது. இதை குறித்து நான் ஆராய்ந்து பார்த்தேன். இந்த லவ் மேரேஜ்னு ஜோ எல்லாரும் பண்ணுறாங்களே, அப்போது அந்த தகப்பனும் தாயும் கண்ணீர் வடிக்காங்க, இந்த தகப்பனும் தாயும் கண்ணீர் வடிக்காங்க. அதனால தான் நிறைய குடும்பங்களில் சமாதான குறைவுகள், நிறையா பிரச்சனைகள், சாபங்கள். அதனால் நாம் யாரை கண்ணீர் வடிக்க வைக்கிறோமோ நாம் கண்ணீர் வடிப்போம். அதுதான் நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம். நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க, நம்ம இவங்களெல்லாம் ஏமாத்திடலாம். நீ ஏமாற்றும் பொழுது ஏமாற்றப்படுவாய். நீ பொய் சொல்லும் பொழுது உனக்கு நிறைய பொய் சொல்லி ஏமாத்துறவன் இருப்பான். அதனால அதனால் இந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது மிகவும் கொடிதானது, மிகவும் கொடிது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் பாவத்தை செய்யாதபடிக்கு நாம் கேர்ஃபுல்லாக வாழ்ந்து விடுவோம். நம்முடைய நினைவுகளாலும் நம்முடைய வாய்களாலும் நம்ம யாரையும் ஊன் பண்ணாதபடிக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். எல்லாவற்றிலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். அதனால் இந்த பாவம் என்பது கொடூரமானது. ஆனால் இதில் இந்த சாபங்களிலிருந்து எப்படி விலகிச் செல்வது, அதை நாம் யோசித்து பார்க்கும்போது அண்ணன் ஒன்னே ஒன்று சொன்னாங்க, நீங்கள் அந்நிய பாஷையில் ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது மட்டும் இந்த சாபத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஹல்லேலூயா. அந்நிய பாஷையில் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த சாபத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையை அருளிச் செய்கிற தேவனானார். ஏன்னா அவர் நமக்காக சாபமானார். ஆனால் அதிலிருந்து விடுதலை வேணும்னா நீ ஒவ்வொரு நேரமும் அந்நிய பாஷையில் ஜெபித்து கொண்டே இரு. அண்ணன் சொல்லுவாங்க, ஒரு மூணு நாலு தலைமுறை இருக்குன்னு வச்சுடுங்களேன், ரெண்டு தலைமுறை வரைக்கும் அந்த சாபங்கள் வந்திருக்கும். மூணாவது தலைமுறையில் நீயும் உன்னுடைய மனைவியும் நன்றாக அந்நிய பாஷையிலே செபிக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களாக இருந்தீர்கள் என்றால் அந்த சாபம் உங்களுக்கு வராது. ஹல்லேலூயா. அது எப்படி போகுமா? அடுத்த தலைமுறைக்கு போயிருமா? அடுத்த தலைமுறையிலே எண்ணப்படும். அவர்களும் நன்றாக இருந்தார்கள்னா அடுத்த தலைமுறைக்கு போயிருமா? அதனால நமக்கு கர்த்தர் ஒரு விடுதலை ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரே. அதனால எப்பொழுதும் அந்நிய பாஷையிலே நீங்கள் நிறைந்து ஜெபிக்கும் பொழுது இந்த சாபத்திலிருந்து விடுதலையாக முடியும்.